இப்போ இது எவ்வளோ நேரம் அப்படியே திருப்பி மாற்றி விடுவீங்க?
ஆ.
எவ்வளோ நேரம் அப்படியே மாற்றி விடுவீங்கன்னு? பாஞ்சிச்சு வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா திருப்பி எப்போ வந்து அடுப்பீங்க? மடை.
இல்லைடா, அந்த தண்ணி ஏறாது, அவ்வளோதான். ஒன்றும் இல்லையா?
ஏன் ஏறல?
உயரம் பத்தல, அவ்வளோதான். போர்ஸ் பள்ளத்துக்குனா போகும்.
ஓ, வயல் மேடோ?
இந்த வயல் மேடு.
ம். இப்போ பள்ளத்துக்குன்னா வாட்டமாக போகும். தண்ணி வயல்லையும் தண்ணி இல்லையே. பள்ளத்தில் மட்டும்தான் தண்ணி நிற்கிது.
இந்த வயலுக்கு மட்டும் மோட்டரை போட்டு விட்டோம்னா போதும்.
ஏன் இப்போ ஓட்டும் போதே இதை பள்ளம் ஆக்க முடியாதா? வயல் ஓட்டும் போது?
இவ்வளோ சேர் இருக்கு, எங்கே என்ன பண்ணுறது?
ம். இது இப்படி இவ்வளோ தண்ணி போய் எந்த நேரத்துக்கு பாயும்? கெட்டியாக வைக்கணும் சார். கெட்டி சார் இல்லையா? கரிசலாங்கண்ணி தானே இது?
தெரியல எனக்கு.
அதான் மஞ்சள் கரிசலாங்கண்ணி.
அங்கே போயிட்டா நம்ம இவர் பள்ளத்துக்கு தண்ணி எடுத்து விட்டுட்டு கிணத்துக்கு வச்சு விட்டுலாம், புரியுதா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஓடுறது ஓடிக்கும்.
இது என்ன இந்த இது பாசி மாதிரி அப்படியே குட்டி குட்டியாக முளைச்சு கிடக்குது, அதெல்லாம் என்னது? களையா? இது என்ன இப்போ அங்கேருந்து பாஞ்சிட்டு வந்து இந்த வயல்ல இங்கே போகுதா?
இந்த இதில் இதாகும். நானே எடுக்கிறேன்.
அப்படியா? இப்போ அங்கே வர அப்படி தான் பாயுமா?
அந்த ரெண்டு
அந்த வாழைத்தோப்பு தெரியுது, அது வரைக்கும் அப்படி தான் பாயுமா?
நம்ம அது இருக்குல்லடா.
ஆ, அந்த குச்சி ஒன்று இருக்குது அது வர.
அந்த வாழத்தை இந்த எங்க தெரியல.
ஆமாம், அதான் அந்த கடைசி பை பையன் பண்ணிருக்கீங்களா?
ஆ
ரோட்டில் இருந்தா
ஆ
அப்படியே நேராவா அந்த பக்கம்?
ஆமாம், அதுதான்.
ஆமாம், தெருவுலேயே ஒரு மிகப்பெரிய இது கங்காணி நாங்கள் தான்.
ஆமாம், அவங்க எல்லாம் கடன் வாங்கி அதை வாங்கி அதை வாங்கி குத்தியா செலவு அது செலவு. எங்கள் தாத்தாலாம் அப்படி தான்.
இல்லை, ஆஹா, அப்படி இல்லை.
எங்கள் தாத்தாலாம் அப்படி தான் பண்ணி விட்டு போயிட்டாரு.
இல்லை, இது வந்து அந்த கணக்கு இல்லை.
ஆ ஆ ஆ
ஒருத்தவங்க நம்பி காசு கொடுத்துட்டு போவோம், இல்லை நம்ம பேசி நமக்கு பார்த்து விடுங்கன்னு சொல்கிறப்ப அவன் இன்னொருத்தவனாவது தண்ணியை வாங்கி கொடுத்து அதை வாங்கி கொடுத்து சரி பண்ணி அவன் வாங்கிக்கிறது.
ஆ. எங்கள் தாத்தாலாம் கடனை வாங்கி பாதி குத்தியா செலவு, பாதி வந்து கடன் வாங்கி கடன் கட்ட முடியாமல் அப்போலாம் கந்து வட்டி தானே, வட்டி கட்ட முடியாமல் திரும்பி அசலையும் கொடுக்க முடியாமல் காட்டையே எழுதி வச்சுட்டாங்க.
ம்.
காட்டையே எழுதி வச்சுட்டு இப்போ நம்ம ப்ரைவேட்டில் போயிட்டு இருந்துட்டு போட்டுட்டு இருக்கோம்.
இந்த காலத்தில் ஒரு மச்சி வீடே நம்ம வீடு மட்டும்தான் நம்மளுக்கு பக்கத்தில் ஒன்று.
அது எங்கப்பாலாம் மாடு எருத்த மாடே 10 செட்டு மாடு இருந்துச்சு, அவ்வளோ எரும மாடு இருந்துச்சு, அவ்வளோ பசு மாடு இருந்துச்சு. ஒவ்வொரு வயலுக்கும் ஒவ்வொரு மாட்டை இறச்சி இறச்சிட்டு அங்கிட்டு போய் ஊற்றுவோம், அங்கிட்டு போய் ஊற்றுவோம் அப்படிம்பாங்க. கடைசியில் இப்போ ஒன்றும் இல்லை.
எருத்து மாடு தான் வச்சிருந்தாங்க ரொம்ப காலமாக. அப்புறம் எரும மாடா. நான் எரும மாடு எருமை குடிச்சு குடிச்சு தான் நான் எருமை புத்தி வந்துட்டு எங்களை பற்றிட்டு
எரும மாடு இறக்குமா? எரும மாடு எரும மாடுண்ணா. அதனால தான் நீங்கள் எருமை எருமைன்னு சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
பிள்ளைங்களை போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பேன்டா. அவன் கிடக்குறான் மக்கட்ட பையன், அவனுக்கு எருமை பாலை குடிச்சு குடிச்சு அவனுக்கு எருமை புத்தி வந்துச்சு
ஆனால் எருமை பால் தான் நல்லதுன்றாங்க.
அப்படின்னு சொல்லுவாரு. சொல்லுவாங்க எங்கள் அப்பா திட்டுவாரு.
நமக்கு செட் ஆகலை. நம்ம பசுமாட்டு பால் தான். நம்ம நானும் எருமை பால் குடிச்சது இல்லையா?
ம்.
சின்ன வயசுல நம்ம வீட்டில் எருமாடு இல்லைல்ல. எனக்கு விவரம் தெரிஞ்சிருந்து எருமாடு பசுமாடு தான்.
காசு மட்டும் தானே எல்லாத்தையும் எல்லா இடமும் எப்படியோ மாற்றிக்கணும். அதுதான் பிரச்சனை.
காசு தான் இல்லையே. காசு இல்லாத தானே எல்லாருக்கும் பிரச்சனை. காசு இருந்தால் தான் நம்ம மாறிடுவோமே.
என்னுடைய ஒரு ப்ராப்ளம்
கடையிலேருந்து ஞாபகப்படுத்தி எடுத்து வச்சிருக்கணும், மறந்தாச்சு.
இல்லை, நான் இருக்குன்னு நினச்சேன்டா, எக்ஸ்ட்ரா தான் வச்சுருப்பேங்க நினச்சேன்.
ம்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவனும் வந்துட்டானா? அந்த அவனும் வந்துட்டான்.
ஓடுனாவே நமக்கு வந்து ஒரு பெரிய இதுதான் இல்லையா?
அவன் தான் அவன் தான்.
நம்ம வந்து தூக்கி விட்டோம்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் தூக்கி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, இங்கே வந்து கொஞ்சம் பைப்பை இழுத்து இழுத்து இது பண்ணுவான்.
ம் ம்.
அது பண்ணினாவே போதும், பைப் மேலே வந்துடும். அப்புறம் என்னன்னு பார்த்துக்க.
இப்போ இங்கேருந்து இந்த கிணத்துலேருந்து அங்கே பைப் கனெக்ட் பண்ணி இறக்க முடியாதா?
அதான்டா செட் பண்ணனே.
ஆ
மோட்டர் ஓடலடா. அந்த பைப்லாம் அதுக்கு தானே போட்டேன். தூக்கிட்டு வந்தேன் காலையில். தண்ணியை பார்த்தா வயலில் காஞ்சி வந்துச்சு.
ஆ ஆ.
தண்ணி வரல, வச்சுட்டு போனேன், தண்ணி வரல. சரி சரியா இருக்காது அப்படின்ட்டு.
மோட்டர் ரிப்பேரா?
ஓடுது. இங்கே பாரு, ஒரு நிமிஷம்.
ஆ. நீர்மூழ்கி மோட்டர் தானே?
ஓடுதோ என்னமோ தெரியல.
ஆ.
பைப்பு தொட்டு பாரு, எப்படி பைப்பு டாவு தானே
இல்லை, இப்போ ஆகலை, வைப்ரேஷன் இல்லையே.
இல்லையா?
பவர் இருக்கா?
இதோ
இல்லை, வைப்ரேஷன் ஆகலை. முன்னா நீங்கள் போட்டப்போ வைப்ரேஷன் ஆகலையே. கரண்ட் இருக்கா? பவர் இருக்கான்னு பார்த்தீங்களா?
இல்லை இல்லை, ஒரு ப்ளக்கை பிடுங்கி வச்சுருக்கேன்.
வெக்க பிடிங்கி வச்சுட்டு எப்படி வரும்?
புடி ஒன்று ஞாபகப்படுத்து.
ஆ
இப்போ
ஆ, இப்போ கேட்குது.
இப்போ வைப்ரேஷன் இருக்கு.
அதான் சரி.
ஆ.
என்ன நடந்ததுன்னா, இந்த பைப்பு இப்படி இருந்த பொசிஷனை இப்படி தள்ளி அங்கிட்டு போட்டு கொண்டு போயிட்டேன். பாதி வயலுக்கு போய் மோட்ரு வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்துச்சு உழவு.
ம்.
நேரம் ஆகுதுன்ட்டு டக்குன்னு இழுத்துட்டு போய் அப்படி திருப்பி விட்டேன், மோட்டரை போட்டு விட்டேன். இங்கேருந்து கழட்டி என்ன ஃபிட் பண்ணி உருவி உருகிட்டே வந்துச்சு. அப்படியே கடந்தது கொஞ்ச நாள்.
ம்.
மறுபடியும் இப்படியே இருந்தது. மறுபடியும் என்ன பண்ணிட்டேன், இப்போ ஒரு ரெண்டு நேற்று முந்தா நேற்று இது இங்கே போயிட்டு இப்படி வரப்பில் இல்லாமல் நம்ம கஷ்டப்படுறதுக்கு இங்கேயே கொண்டாந்தோம்னா இதை இதுக்கு ஏதாவது வழி பண்ணிக்கலான்ட்டு இப்படி கொண்டாந்து திருப்பிட்டேன். திருப்பி எல்லாம் ஜாயின் பண்ணி கட்டிக்கிட்டு எல்லாம் மோட்ரு போடுற போகிறேன், இப்படி நடக்குது.
இது எவ்வளோ ஆழம் கிணறு?
ஆழம் இல்லைடா, ரொம்ப கம்மியான ஆழம்டா, கொஞ்சம் தான் இருக்கும்.
ம். இந்த சேரெல்லாம் ஊறி ஊறி இடிஞ்சுன்னா அப்புறம் தூர்வாரி தான் ஆகணும் என்ன?
இதெல்லாம் அவ்வளோதான் இனிமேல். இதெல்லாம் சூறாரி கல்.
தூர்வாரி சுத்துப்பார் கட்டி.
இப்போ இந்த சைடும் கட்டினது இதுவும் சரிஞ்சிக்கிச்சு, அந்த சைடும் கட்டினது சரி, அந்த சைடும் கட்டினது அதுவும் சரிஞ்சிருச்சு.
ஆ. வயலும் கிணறும் ஒன்றா இருக்குது.
இதெல்லாம் அந்த.